விஸ்வகுருன்னு சொல்லி மோடியை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருந்த இந்த 3% ஆரிய பார்ப்பன கும்பல் மோடியை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல வேறொரு முகமூடியை வந்து கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கானுங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். நாட்டில் நடக்கக்கூடிய சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை வந்து இதுக்கு ஆதாரமாக நம்ம வந்து தெரிவிச்சிருந்தோம். முக்கியமாக வந்து இந்த எப்ஸ்டீன் ஃபைலில் வந்து மோடியோட பேர் இருந்தது. அது வந்து ஒரு பெரிய விஷயமா இந்தியா லெவல்லையும் உலக லெவல்லையும் வந்து பெரிய அளவுக்கு வந்து ஒரு பெரிய வைரலாக பரவுச்சு. எந்த அளவுக்கு மோசமான ஆட்கள் இவனுங்களா அப்படின்றத வந்து வெளிப்படுத்தக்கூடிய முறையில் தான் அந்த செய்திகள்லாம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த எப்ஸ்டீன் ஃபைலில் வந்து மோடியோட பேர் இருக்குது அப்படின்ற அந்த செய்தி வந்த மறுநாளே இந்திய அரசாங்கத்துக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து ஃபைனல் ஆகுது. ட்ரம்ப் அறிவிக்கிறாப்புல. பல மோசமான விஷயங்கள் இந்தியாவுக்கு பாதகமாக பல மோசமான விஷயங்களில் கிட்டத்தட்ட நாட்டையே வந்து இந்தியாவே வந்து அமெரிக்காவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்கக்கூடிய அளவுக்கு மோடியோட அரசாங்கம் வந்து செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய விவரங்கள் வெளியில் வந்துச்சு. ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்கக்கூடாது, இந்தியா வாங்கக்கூடாது, என்ன வாங்கக்கூடாது, அதே மாதிரி விவசாய பொருள்கள் உட்பட எல்லா பொருள்களையும் அமெரிக்கா பொருள்களையும் இந்தியா 500 பில்லியன் டாலர் அளவுக்கு இந்தியாவில் வந்து அடுத்த 5 வருஷத்தில் இறக்குமதி பண்ணணும். அதுவும் 0% வரி, 0% வரி அளவுக்கு வந்து வரியே இல்லாமல் அமெரிக்க பொருள்களை இந்திய சந்தையில் இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் போட்ட உத்தரவுக்கு வந்து மோடி பணிஞ்சது, கையெழுத்து போட்டது, இப்படி பல்வேறு விஷயங்கள் வெளியில் வந்தது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் வந்து ஏற்கனவே மோடியோட பார்ட்னராக இருக்கக்கூடிய அதானி மேலே வந்து வழக்கு இருக்குது, மோசடி வழக்கு. அங்கே அமெரிக்க பங்கு சந்தையில் பங்கு மோசடியில் ஈடுபட்டிருக்கா அப்படின்ற வழக்கு இருக்குது. அதை அவனுங்க வந்து இப்போ அந்த வழக்கை வந்து துரிதப்படுத்துகிறானுங்க, நெருக்கடி கொடுக்குறானுங்க. அதுவும் வந்து மோடிக்கு எதிராக திரும்புது அப்படின்ற விவகாரம். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் இராணுவ அதிகாரியாக இருந்தால் நரவணே என்ற ஒரு எழுதின சுயசரிதை, அதில் வந்து மோடி அரசாங்கத்தை நேரடியாக டைரக்டாக குற்றம் சாட்டியிருக்காப்புல. முக்கியமாக வந்து சீனா ஆக்கிரமிப்பு, சீனாவை வந்து இந்திய எல்லைக்குள்ளே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணதை வந்து மோடி அரசாங்கம் தடுக்கலை, மோடி அரசாங்கம் சீனாவுக்கு வந்து அடிபணிஞ்சு போகுது அப்படின்ற அந்த விவகாரங்கள் எல்லாம் வந்து வெளியில் வந்தது. அது மட்டும் இல்லாமல் சுப்பிரமணிய சாமி வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் வெளிப்படுத்தினது. மோடியோட பேர் வந்து நாரப்போகுது, அமெரிக்காட்டையும் சைனாட்டையும் வந்து மோடியை பற்றின நிறைய ரகசியங்கள் இருக்குது, அதெல்லாம் அதனால தான் மோடி வந்து சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பயப்படுறாப்புல, இதெல்லாம் வெளியில் வந்து நாரப்போகுதுன்னு சொல்லி 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து சுப்பிரமணிய சாமி சொன்ன விவரங்கள். இப்படி இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இவனுக்கு பிளான் பண்ணிட்டானுங்க, மோடியை வந்து காலி பண்ணிட்டு வேற ஒரு ஆள் அந்த இடத்துல கொண்டு வர்றது அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி தான் இவ்வளோ வேலைகள் நடக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சது அப்படின்றத நம்ம வெளிப்படுத்தியிருந்தோம். இப்போ இதுக்கு பிறகு இந்த ஒரு வாரத்தில் இந்த லாஸ்ட் 1 வீக்கில் நடந்திருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களும் பல்வேறு வெளிவந்திருக்கக்கூடிய பல்வேறு தகவல்களும் இதை மேலே உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. முக்கியமாக வந்து இந்த அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து விவசாயிகளுக்கு பாதகமாக நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற எல்லா விவரங்களும் வெளியில் வந்திருக்கு. ஆப்பிள், சோயாபீன்ஸ் ஆயிலு, கால்நடை தீவனங்கள், பழங்கள், உலர்பழங்கள், இப்படி விவசாய பொருள்கள் வந்து ஏகப்பட்ட விவசாய பொருள்களை அமெரிக்காவிலேருந்து இந்தியா வந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு வந்து இந்த அக்ரிமெண்ட் வந்து வழிவகுக்குது. இது கிட்டத்தட்ட இந்திய விவசாயத்தை வந்து பெரும்பகுதி விவசாயத்தை காலி பண்ணிரும் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஷாக்காக நாடு பூரா இன்னைக்கு வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்கக்கூடிய சூழல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் வந்து இதை வந்து கொண்டாடுறானுங்க. அமெரிக்காவோட வெளியுறவுத்துறையும் அமெரிக்காவோட மீடியாக்கள் வந்து இது வந்து அமெரிக்காவோட வெற்றி, அமெரிக்காவோட விவசாய பொருட்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தை, இந்திய சந்தையை வந்து கிடைச்சிருக்கு, ட்ரம்ப் உருவாக்கி கொடுத்துருக்காப்புல, இது ஒரு முக்கியமான ஒப்பந்தம், அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லி அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ அவனுங்களுக்கு வெற்றினா நமக்கு மிகப்பெரிய தோல்வி, நமக்கு மிகப்பெரிய அடி. அப்போ இந்த விவரங்களும் இப்போ வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்லிமெண்ட்டில் வந்து மோடி வந்து மக்களவையில் பதில் சொல்லாமல் ஓடின சம்பவம், அது முக்கியமாக வந்து ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி பெண் எம்பிக்கள் தாக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு மோடி மக்களவைக்கு வராமல் ஓடினது, அதுவும் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய அந்த தீர்மானத்தில் ஃபைனலாக மோடி தான் பேசணும், பிரைம் மினிஸ்டர் தான் பேசணும். அது பேசாமல் ஓடினது அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை வந்து மோடிக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. அதோட வந்து இப்போ மோடி வந்து சமீபத்தில் மலேசியா போயிட்டு வந்தாப்புல, இந்த விவகாரம்லாம் வெளியில் வந்த பிறகு ஏற்கனவே வந்து மலேசியா பிரதமர் அந்த அன்வர் இப்ராஹிமோட பேரும் இந்த எப்ஸ்டீன் ஃபைலில் இருக்குது. அப்போ மோடியோட பேரும் இந்த எப்ஸ்டீன் ஃபைலில் இருக்குது. அப்போ இந்த சூழ்நிலையில் வந்து மலேசியாவுக்கு வந்து மோடி போனது, அந்த அன்வர் இப்ராஹிமை போய் சந்திச்சது அப்படிங்கிறது இதுக்காக தான் போயிருக்காப்புல அப்படின்ற செய்தியை வந்து ஃபுல்லாக வந்து பரவிட்டு இருக்கு. அப்போ இதுவுமே மோடிக்கு எதிராக இந்த மலேசியா போன விவகாரமே இவனுக்கு வெளிநாட்டுக்கு போகிறது இது மாதிரியான பாலியல் குற்றங்கள் ஈடுபடுறதுக்கு தான், இது மாதிரியான சம்பவங்களுக்கு தான் அப்படின்ற வாதம் தான் வந்து பெருசாக கிளம்புச்சு. அதே போல் இந்த இராணுவ தளபதி எழுதின புத்தகத்துக்கு வந்து இது வரைக்கும் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கிளியரன்ஸ் கொடுக்கல. நரவணே எழுதின புத்தகத்துக்கு மோடி குற்றச்சாட்டி மோடி அரசாங்கம் வந்து சீனாவுக்கு பயப்படுது, சீனா ஆக்கிரமிப்பு தடுக்கலை, நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி குற்றஞ்சாட்டப்பட்ட அந்த புத்தகத்தை வந்து வெளியிடுறதுக்கு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து கிளியரன்ஸ் கொடுக்கல அப்படின்ற செய்தி வெளியில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் 2020லேருந்து 2024 இந்த காலகட்டத்தில் ஓய்வு பெற்ற நிறைய இராணுவ அதிகாரிகள், இந்த நரவண மாதிரியே நிறைய இராணுவ அதிகாரிகள் வந்து புத்தகங்கள் சுயசரிதைகள் எழுதியிருக்கிறாங்க. 35 பேருக்கு வந்து இது மாதிரி புத்தகங்களுக்கு வந்து கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த காலகட்டத்தில். அப்போ நரவணையோட புத்தகத்துக்கு மட்டும் கொடுக்கல அப்படின்னா அப்போ மோடியை பற்றின உண்மைகள், இவன் வந்து சீனாவுக்கு பயப்படுறது, சீனாவுக்கு விட்டு கொடுக்குறானுங்க அப்படின்ற அந்த உண்மைகள் வந்து பரவும் அப்படின்ற பயத்தினால வந்து இதுக்கு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து கிளியரன்ஸ் கொடுக்கல அப்படின்ற செய்தியும் வந்து ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு. அதோட வந்து இப்போ PM care நிதி, இது ஒரு முக்கியமான விவகாரம். இப்போ ஏற்கனவே வந்து கோவிட் காலத்தில் வந்து பிரைம் மினிஸ்டருடைய நிதின்ற பேரில் தான், பிரைம் மினிஸ்டர் பேரில் தான் இந்த நிதி வசூல் பண்ண ஆரம்பிச்சாங்க. எவ்வளோ நிதி வசூல் பண்ணியிருக்கானுங்க, எத்தனாயிரம் கோடி வசூல் பண்ணானுங்க, எப்படி என்ன செலவு பண்ணானுங்க, ஒரு கணக்கு இது வரைக்கும் கொடுக்கல. கேட்டால் என்ன சொல்கிறானுங்கன்னா இது வந்து தனிநபர் சம்மந்தப்பட்ட விஷயம், அரசாங்கத்துக்கு தொடர்பு இல்லாதது, அரசாங்கம் சம்மந்தம் இல்லாதது, இதுக்கு வந்து பார்லிமெண்ட்லேயே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு பிப்ரவரி 9ஆம் தேதி இன்னைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து, மோடி ஆஃபீஸ்லேருந்து மக்களவை செயலகத்துக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. பார்லிமெண்ட்லேயே சம்மந்தமான கேள்வி கேட்கறத அனுமதிக்கக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, இது வந்து தனிநபர் சம்மந்தப்பட்டது, இது அரசாங்கம் சம்மந்தப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பச்சை பொய்யை வந்து சொல்லியிருக்காங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து. இது இன்னைக்கு நாடு பூரா வந்து பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. பெரிய அளவுக்கு கெட்ட பேர், என்னடா இது பகல் கொள்ளையா இருக்குன்னு சொல்லி மக்கள் பூரா வந்து கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த கடந்த 28/3/2020 இந்த கோவிட் டைம்ல தான் வந்து இந்த பிஎம் கேருங்கிறத ஆரம்பிக்கிறானுங்க, இந்த நிதி வசூலை ஆரம்பிக்கிறானுங்க. பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோன்னு சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கத்துடைய அந்த செய்திகளை வெளியிடக்கூடிய அந்த பிஐபி தான் இந்த செய்தியை வெளியிடுறான். இந்த பிஎம் கேர் நிதி வசூலுக்கு வந்து மக்கள், பொதுமக்களும் நிறுவனங்களும் நிதி கொடுங்க, பொது நிதியை கொடுங்க, இது வந்து பொது பயன்பாட்டுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி இந்த நிதி வசூலுக்கான அறிவிப்பை கொடுத்ததே மத்திய அரசாங்கத்துடைய அந்த பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ தான். அப்படி இருக்கும்போது இது வந்து தனிநபர் சம்மந்தப்பட்டது, அரசாங்கத்துக்கு சம்மந்தம் இல்லாதன்னு சொல்றது முழு பையன் மறைக்கிற மாதிரி இது. அப்ப இதை வந்து ஏத்துக்க முடியாது அப்படின்ற விவாதமும் இன்னைக்கு நாடு பூரா நடந்துட்டு இருக்கு. இது மிகப்பெரிய அளவில் மோடியோட பேர் வந்து டேமேஜ் ஆகிருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் வந்து பேசின ஒரு வீடியோ வந்து ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன சொல்றாப்புலன்னா, ட்ரம்ப் வந்து அதில் வந்து மோடி வந்து எனக்கு பயந்து தான் ஆகணும், நான் நினைச்சா மோடியோட அதிகாரத்துக்கு முடிவு வெட்டிடுவேன், மோடியோட அதிகாரத்தை அழிச்சிருவேன், அதனால வந்து எனக்கு பயந்து தான் ஆகணும், அது இது பயந்துட்டு தான் வந்து இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்ல மோடி வந்து நான் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டாப்ல அப்படின்னு வந்து ட்ரம்ப் பேசக்கூடிய அந்த ஒரு வீடியோவும் ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே வந்து மோடிக்கு மிகப்பெரிய அடியா விழுந்திருக்கு.
Modi is a great man. That he loves Trump. Now, I don't know if the word love, I don't want you to take that any different. I don't want to destroy his political career, okay?
இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து மோகன் பகவத், RSS உடைய சீஃபாக இருக்கக்கூடிய மோகன் பகவத் நேற்றைக்கு பிப்ரவரி 8 நேற்றுக்கு மும்பையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில், RSS நிகழ்ச்சியில் பேசும்போது RSS அமைப்பு கேட்டுக்கிட்டா நான் வந்து பதவி விலக தயாராக இருக்கேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாப்புல. இது வந்து மோடிக்கு ஒரு செக் தான். இது மோடி வந்து நீ பதவி விலகுன்னு சொல்லி நெருக்கடி கொடுக்கறது தான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் மோகன் பகவத் விட்டுருக்காப்புலங்கிறதா இன்னைக்கு அதுவும் வாதமாக வருது. ஏன்னா வந்து மோடிக்கு போன செப்டம்பரில் வந்து 2025 செப்டம்பரில் 75 வயசு கம்ப்ளீட் ஆயிருச்சு. மோகன் பகவத்துக்கு 75 வயசு கம்ப்ளீட் ஆயிருச்சு. அப்போ அந்த சூழ்நிலையில் வந்து 75 வயசானால் வந்து மற்றவங்களுக்கு வழி விட்டுட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு மோகன் பகவத் அப்போ கொடுத்து அது பெரிய அளவுக்கு விவாதிக்கப்பட்டது. கொஞ்ச நாள் அடங்கி இருந்துச்சு. இப்போ திருப்பி வந்து இப்போ இவ்வளோ பிரச்சனைகளை மோடிக்கு எதிராக வந்து எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்லேருந்து இப்போ இராணுவ பிரச்சனையிலேருந்து இப்போ இந்த பிஎம் கேர்லேருந்து இது எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து பரவி மோடிக்கு எதிராக வந்து நிற்கும் போது இந்த காலகட்டத்தில் இப்போ நேற்றுக்கு வந்து மோகன் பகவத் வந்து நான் வந்து பதவி விலக சொல்லி RSS அமைப்பு சொன்னால் நான் பதவி விலகுவேன், அமைப்பு தான் முக்கியம், அமைப்பு உத்தரவு போட்டால் நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய விஷயம் வந்து மோடியை வந்து நீ வந்து அமைப்பு சொன்னால் நீ கேட்கணும், நீ கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டும் இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து எதை நோக்கி நகருது அப்படின்னா வந்து மோடியை காலி பண்ணிட்டு வேற ஒரு முகமூடியை கொண்டு வர்றதுக்கு இந்த ஆரிய பார்ப்பன கும்பல் வந்து பிளான் பண்ணுறானுங்க, பிளான் பண்ணிட்டானுங்க. ஏன்னா இவனுக்கு வேணும்னா வச்சுக்குவானுங்க. இவனுங்களுக்கு வந்து எல்லாமே மோடிங்கிறது முகமூடி தான். யாரை வேணாலும் இவனுக்கு பயன்படுத்துவானுங்க. இவனுக்கு தேவைன்னா இந்த ஆரிய பார்ப்பன கும்பல் பயன்படுத்திக்குவானுங்க, தேவையான தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பானுங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அமெரிக்கா இந்தியா இந்த அக்ரிமெண்ட் இருக்குல்ல, இந்த அக்ரிமெண்ட்டை வந்து மேக்சிமம் அமெரிக்க கார்பரேட்டுகளுக்கு சாதகமான அக்ரிமெண்ட். இந்த அமெரிக்க கார்பரேட்டுகளில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவனுங்க பூரா பேர் மேக்சிமம் பார்த்தீங்க யாருன்னா இந்த ஆரிய பார்ப்பன கும்பல் தான். இவனுக்கு தான் தலைமை பொறுப்பில் இருக்கானுங்க. இவனுங்க வந்து ஆக்சுவலாக இந்தியாவை கொள்ளையடிக்கிறது அங்கே உட்காந்துக்கிட்டு இந்த கார்பரேட் நிறுவனங்கள் வந்து இந்தியாவை கொள்ளையடிக்கிறதுக்கான வேலையை, அதுக்கான வேலையை தான் இவனுங்க வந்து பிரெயின் ஒர்க் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுக்கான மூளையாக தான் செயல்படுறானுங்க அவனு. இங்கே இருக்கக்கூடிய ஆரிய பார்ப்பனர்கள் இவனுங்க தான் இங்கே இந்தியாவில் வந்து பிரைம் மினிஸ்டர், முதலமைச்சர்லாம் வெளியில் காட்டிக்குவானுங்க. ஆனால் உள்ளுக்குள்ள முடிவெடுக்கக்கூடிய முக்கியமான எல்லா இடங்கள்லையுமே, எல்லா அதிகார மையங்கள்லையுமே இவனுங்க தான் இருக்கிறானுங்க. இவனுங்க தான் இருக்கிறானுங்க. இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, இவனுங்களும் நாட்டுக்கு எதிராக தான் செயல்படுறானுங்க. ஒன்று சீன பொருள்களை பூரா இங்கே கொண்டு வருவானுங்க, அதில் நல்லா சம்பாதிப்பானுங்க. அதில் நல்லா இப்போ இந்த பனியா கும்பல், குஜராத் பனியா கும்பலோட சேர்ந்துக்கிட்டு ஃபுல்லாக அங்கேருந்து 100 ரூபாய்க்கு பொருள் வாங்குவானுங்க, இங்கே 500 ரூபாய்க்கு விற்பானுங்க, ஃபுல்லாக கொள்ளையடிப்பானுங்க. அதுலேயும் இவனுங்களுக்கு நல்ல லாபம் சம்பாதிப்பானுங்க. உள்நாட்டு தொழிலை காலி பண்ணுவானுங்க, சிறு குறு தொழில் எல்லாத்தையும் காலி பண்ணுவானுங்க. அதே மாதிரி அமெரிக்காவிலேருந்து ஆயுதங்கள்லேருந்து விவசாய பொருட்கள் வரைக்கும் எல்லாத்தையும் வாங்குறானுங்க அப்படின்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய விவசாயத்துறை காலியாகும், இங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டு தொழில்கள் காலியாகும். அப்போ வேலையில்லா திண்டாட்டம் தான் பெருகும். அப்போ மக்களை அழிக்கிறது, மக்களுடைய வாழ்வாதாரங்களை அழிக்கிறது, இந்திய மக்களை காலி பண்ணுறது அப்படிங்கிறதா இந்த ஆரிய பாப்பானுடைய நோக்கமே, திட்டமே அதுதான். இது அமெரிக்காவில் இருந்துட்டு அதான் பண்ணுறானுங்க, இந்தியாவில் இருந்துட்டு அதான் பண்ணுறானுங்க. அப்போ இவனுங்களுடைய கையாட்களாக தான் மோடி மாதிரியான ஆட்கள் இருக்கானுங்க. இவனுங்களை மோடி மாதிரி ஆட்களை உருவாக்குறது இவனுங்க தான். இவனுங்க தான் உருவாக்கி பிரபலப்படுத்தி அதை ஒரு பிராண்டாக மாற்றி யூஸ் பண்ணுறானுங்க. இவனுடைய தேவைக்கு பயன்படுத்துகிறானுங்க. தேவை முடிஞ்சு போச்சா யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தூக்கி போட்டுட்டு வேற ஒரு பிராண்டாக அதை கொண்டு வருவானுங்க, அந்த இடத்துக்கு கொண்டு வருவானுங்க. இதுதான் உங்களுடைய அரசியலே. இந்த அரசியலை மக்கள் புரிஞ்சுக்கிறணும். இங்கே முன்னிலைப்படுத்தக்கூடிய இந்த தனிநபர் அரசியல் அப்படிங்கிறது வந்து உண்மையான அரசியல் கிடையாது. உண்மையான அரசியல்ங்கிறது இந்த RSS பாப்பானுங்க பின்னாடி உட்காந்துக்கிட்டு பிகைண்ட் the screen வந்து வேலை பார்த்துட்டு இருக்கானுங்கல்ல, அதுதான் வந்து உண்மையான அரசியல். அந்த அரசியல் முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிராக இருக்கு, நாட்டுக்கு எதிராக இருக்கு. தேச துரோகிங்க அவனுங்க. ஆரிய பார்ப்பன கும்பல் வெளியில இருந்து நம்ம நாட்டுக்கு வந்தவனுங்க நம்ம நாட்டை கண்ட்ரோல் எடுத்து ஃபுல்லாக ஏமாத்தி மக்களை பிரித்து வச்சு, ஜாதி மதம்னு பிரித்து வச்சு இவனுங்க ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்களை கைக்கூலியாக தான் மோடி மாதிரி ஆட்கள் செயல்படுறானுங்க. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து நம்ம உண்மையிலேயே வந்து நம்ம முன்னெடுக்க வேண்டிய அரசியல்ங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக இந்த ஆரிய பார்ப்பன கும்பலை வீழ்த்துறது எப்படி, இவனுடைய ஆதிக்கத்திலிருந்து இந்தியா விடுவிக்கிறது எப்படி, எப்படி வந்து நம்ம இந்திய மக்கள் பூர்வகுடி மக்கள் எப்படி வந்து அதிகாரத்துக்கு போகிறது, எப்படி ஒரு மக்களோட ஜனநாயகத்தை உருவாக்குறது அப்படிங்கிறத நோக்கி வந்து நம்ம வந்து அரசியலை நகர்த்தணும். அதை நோக்கி ஒரு மக்களுடைய எழுச்சி உருவாகணும். அதுதான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய இந்த விவரங்களை இந்த அரசியலை வந்து இவனுங்க பின்னாடி இருந்து என்ன பண்றானுங்க, என்ன சூழ்ச்சி அரசியல் பண்றானுங்கிறத முழுசா புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அடுத்து இவங்களை எப்படி வீழ்த்துறது அப்படிங்கிறதுக்கான வியூகத்தை நம்ம உருவாக்க முடியும், இவங்களை காலி பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தெளிவு வந்து மக்களுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம்.